அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவிலிருந்து ஒரு அதிரடியான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகிருக்கு. இந்த அறிவிப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஒப்புதலோடு வருகிற இருபத்தி ஏழாம் தேதி சென்னையில் எக்மோர் பக்கத்தில் அசோகா ஹோட்டலில் தலைமை கழக நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட கழக செயலாளருடைய ஆலோசனை கூட்டமானது நடைபெற இருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்துக்கான ஒரு அறிவிப்பு தான் வெளியாகிருக்கு. இந்த ஆலோசனை கூட்டம் வந்து கழகத்தினுடைய அரசியல் ஆலோசகர் திரு பண்ருட்டி ராமச்சந்திரன் அவர்களுடைய தலைமையில் தான் இந்த கூட்டமானது நடைபெற இருக்குது. இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எல்லோருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. அதிமுக வந்து இரண்டாக பிளவுபட்டு இருக்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடர் தோல்விகளை கொடுத்துட்டு வர்றாரு அப்படிங்கிறது நல்லா தெரியும். இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் அதிமுக தோல்வியும் தழுவிருக்கு. இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் வாக்குகள் கூட வாங்க முடியாத ஒரு சூழ்நிலையும் அதிமுக கொண்டு போய் சேர்த்துருக்காரு. நாற்பத்தி ஐந்து சதவீதம் இருக்கக்கூடிய அந்த கட்சியினுடைய வாக்கு சதவீதத்தை கிட்டத்தட்ட அன்னைக்கு ஒரு இருபது சதவீதத்துக்கு கொண்டு வந்தார். இதுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய சாதனையாக நம்ம வந்து பார்க்கலாம். இந்த கட்சி திரும்பவும் வந்து அம்மாவினுடைய ஆட்சியை வந்து கொண்டு வரணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவினுடைய ஆட்சி அமையணும் அப்படின்னா கட்சி வந்து ஒருங்கிணையணும். இந்த கட்சி ஒருங்கிணைக்கிறதுக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு சிரத்தை எடுத்து அதுக்கான வேலைகளை செஞ்சுட்டு வர்றாங்க. எல்லா இடங்கள்லையும் வந்து பத்திரிகையாளர்கள் என்ன கேட்குறாங்க, அதிமுக எப்போ ஒன்று சேரும் ஒன்று சேருன்னு சொல்லிட்டு ஐயாட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு ஐயா அவர்கள் சொல்கிற பதில் என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் ஒன்று சேரும், தொண்டர்களும் பொதுமக்களும் அவர் வந்து எண்ணத்தில் வந்து அதிமுக ஒன்று சேரணுங்கிற எண்ணம் வந்துருச்சு, அவங்களுடைய எண்ணப்படி அதிமுக ஒன்றிணையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அம்மாவினுடைய ஆட்சி வந்து மலரும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட கேட்கும்போது என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அதிமுகவில் வந்து இணைப்புங்கிற பேச்சுக்கெல்லாம் இடமே கிடையாது, அவங்க வந்து நீக்கப்பட்டவங்க நீக்கப்பட்டவங்க தான், அவங்க வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க, அவங்கள பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, அதிமுக என்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். எடப்பாடி பழனிசாமி அதிமுக என்கிட்ட தான் இருக்குன்னு சொன்னாலுமே அதிமுகவுடைய வளர்ச்சிக்கு அவருடைய பங்கு என்ன அப்படிங்கும்போது ஜீரோ தான். அவர் அவருடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக ஏதாவது பண்ணியிருக்காரா அப்படின்னா எதுவுமே கிடையாது. அவரை முன்னிறுத்தி சந்தித்த எல்லா தேர்தலுமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் நம்ம தோல்வியை தான் சந்திச்சிருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய உதாரணம் சொல்லி பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல். ஈரோடு கிழக்கு வந்து எங்களுடைய மக்கள் இருக்கக்கூடிய இடம், நாங்கள் வந்து எப்படி வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு களத்தில் நின்றார். இரட்டையிலையுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து விட்டு கொடுத்தாங்க.
அந்த இரட்டையில நின்றுமே அவனால் வந்து வெற்றி பெற முடியல. அதற்கடுத்து தொடர் தோல்விகள். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தல் நமக்கு எல்லாத்துக்குமே ஒரு பாடத்தை வந்து புகட்டி இருக்கு. ஒரு சரியான தலைமை இல்லை அப்படிங்கிறத மக்கள் வந்து உணர்த்தி இருக்கிறாங்க. பாராளுமன்ற தேர்தலையுமே வந்து படுதோல்வியை தான் சந்திச்சிருக்கிறாரு. அந்த விளவங்கோடு இடைத்தேர்தல் இப்போ இவர் இப்போ விஜயதாரணி அவர் வந்து காங்கிரஸ்ல இருந்து அந்த இதை ராஜினாமா பண்ணிட்டு அவங்க வந்து பிஜேபியில் போய் இணைஞ்சிருக்காங்க. அந்த இடத்துல வந்து ஒரு இடைத்தேர்தல் நடக்குது. எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக என்ன பண்ணியிருக்கணும், சரியான ஃபைட் பண்ணியிருக்கணும். அந்த இடத்துல எதுவுமே வந்து பண்ணாமல் வெறும் ஐயாயிரம் வாக்குகள் மட்டுமே அதிமுக வாங்கியிருக்கு. இது நம்ம நினச்சி கூட பார்க்க முடியல. ஒவ்வொரு தொண்டனும் வந்து கண்ணீர் சிந்துறான். எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக இந்த மாதிரி போயிருச்சு அப்படின்னு சொல்லி கண்ணீர் சிந்த ஆரம்பிச்சிட்டான். இதையெல்லாம் நம்ம வந்து ஒழுங்குபடுத்தணும், கட்சியை வந்து வளர்ச்சி பாதைக்கு வந்து கொண்டு போகணும். இதை இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தோம்னா அதிமுகங்கிற ஒரு இயக்கம் இல்லாமலேயே போயிடும். எடப்பாடி பழனிசாமி காலத்திலேயே அதிமுகவை அழிச்சிருவாரு அப்படின்னு தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தலைமை கழக நிர்வாகிகளும் மாவட்ட கழக செயலாளருடைய ஒரு ஆலோசனை கூட்டமானது சென்னையில் வந்து நடைபெற இருக்கிறது. இந்த கட்சியை எப்படி வளர்ச்சி பாதைக்கு வந்து கொண்டு போகலாம், அம்மானுடைய ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து எப்படி அமைக்கிறது, எந்த மாதிரியான ஒரு ஆலோசனைகள்லாம் அங்கே வழங்குவான்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.